வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து ஒயிட் நாவல். அதாவது என்ன இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே காயோடி பிளான்ட் சைஸ்களை பார்த்தீங்களா, எல்லாமே பெருசு நல்லா. ஆனால் பொதுவாக வந்து ஒயிட் நாவல் வந்து டுவார்ஃபாக தான் இந்த மாதிரி தான் வளரும். இப்போ பாருங்கள், நான் அந்த தரையில் நான் வச்சுருக்கிறதையும் பாருங்கள். இது நான் தரையில் வச்சுருக்க ஒயிட் நாவல் இப்படி தான் படரும். ஆனால் வருஷத்துக்கு 2 சீசன் கண்டிப்பாக இது காய்க்கும். இப்போ இது எல்லாமே நமக்கு அந்த காய்களோடு இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ காய் கிடக்கு பார்த்தீங்களா, ஒவ்வொரு செடியிலுமே எவ்வளோ காய் இருக்குது. இதில் பழம் வந்து ஒயிட்டாக இருக்காது, கொஞ்சம் அந்த பிங்க் கலரில் வரும். என்ன இருக்கலாம், அந்த மாதிரி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பிங்க் ஜாஸ்தி வரும். வந்த பிறகு தான் இதை நம்ம பறித்து சாப்பிடணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே நல்ல ஹைட்டான மரங்கள், ஒரு 5 to 6 அடி ஹைட் இருக்கும். பழமும் நல்லா பெருசாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, இதெல்லாம் இந்த அளவு பெருசு வருது, இன்னும் பெருசு வரும். கண்டிப்பாக வருஷத்துக்கு 2 சீசன் உள்ளது. நம்ம நாவல் மாதிரி கிடையாது, இது 2 சீசன் காய்க்கிறது. ஸோ இந்த மாதிரி பெரிய பிளான்ஸு சின்ன பிளான்ஸ் வேணும்னா நீங்கள் இந்த வீடியோவில் உள்ள 3 WhatsApp number கொடுத்துருப்பேன். அந்த WhatsApp நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணுங்கள். Thank you friends.